இப்ப நிறைய பேரோட கருத்து என்னன்னா, இப்ப ஆறாயிரம் ரூபாய் இப்ப மு க ஸ்டாலின் வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, ஓகேங்களா? இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா காசு கொடுத்தா ஓட்டு போட்டுடலாம்னு ஒரு மெயின்ல இருக்காங்க. உங்க கருத்து என்ன அது?
காசு கொடுத்தாலும் கொடுக்கலையே, ஆக மொத்தம் நாங்கள் ஆறாயிரம் கை நீட்டி வாங்கிட்டோம், அவருக்கு தான் ஓட்டு, அவ்வளோதான்.
அப்ப காசு கையில நல்லவங்களா கெட்டவங்களா அதெல்லாம் தேவை கிடையாது. கையில காசு வந்துட்டா நாங்க ஓட்டு போட்டே தீருவோம், அப்படி ஒரு மனநிலையில இருக்கீங்க.
காசு கொடுத்தாலும் கொடுக்கலையே, நாங்கள் என்ன சொன்னேன், உனக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ண உனக்கு மனசு வருமா எங்களுக்கு?
அதான் நல்ல இல்ல ம்
வயசானவங்க இட்டுன்னு போறேனே, அவங்க ஒரு நூறுரூவா கொடுத்து ஒத்தாசை பண்ணணும்னு வருமா?
இல்ல, நான் கவர்மெண்ட் ஜாப் ஆகும், நான் என்ன முதலமைச்சரை நீ ஆக்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே இல்ல, ஊர்ல இருக்க மொத்த பேருக்கு நான் உதவி பண்ண ரெடியா இருப்பேன், ஓகேங்களா? ஆனா ஓட்டு யாருக்கும் போட்டு என்கிட்ட வந்து உதவின்னு கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்?
மக்களுக்கு நல்லது பண்றவங்க யாரும்
மக்களுக்கு யாருன்னா நல்லது செய்யறது அப்புறப்பட்ட விஷயம், ஓகேங்களா? ஓட்டு யாரு?
போச்சு. ஆயிரம் ரூபாய் போடுறோம் போடுறோன்னு சொல்லி இப்பதான் ஏற்பாடு பண்ணி போட்டாப்புல.
அண்ணாமலை பிஜேபியில அண்ணாமலைன்ற ஒருத்தர் இருக்காரு, தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. நாங்க
அண்ணாமலை யாருன்னு தெரியாதா? பிஜேபியில சீமான் யாருன்னு தெரியுமா?
அவரு தெரியும்.
அவர் என்ன பண்ணுவாரு, என்ன பேசுவாரு?
அவர்லாம் நம்ம அவருக்கெல்லாம் அறிமுகம் கிடையாது, அந்த ஆளுக்கெல்லாம் ஒன்றும் எடுத்து சொல்ற ஆளு கிடையாது.
அதனால
நாங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் இங்க முதலமைச்சரா வருவாங்கன்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய பரபரப்பா இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை சோ இங்க வந்து பெசன்ட் நகர் பீச்ல பாட்டிங்கெல்லாம் வந்திருக்காங்க. சோ அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் யாருக்கு ஓட்டு போட்டு யார் முதலமைச்சரா வருவாங்கன்னு. பாட்டி சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்டாலின் ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் வருவாரு. எதுக்கு?
ஆமா, ஏன்னா இப்போ ஆறாயிரம் கொடுத்துருக்காரு, இன்னும் மேலும் மேலும் நல்லா செய்யறேன்னு சொல்லியிருக்காரு.
ம் அவர் தான் வரணும்.
அதனால அவர் தான் வரணும்.
ஏன் மத்த அரசியல் தலைவர்கள்லாம் ஏன் புதுசா வர வைக்க மாட்டீங்க?
வர வைக்கலாம், அவங்கவுங்க யார் என்ன செய்யறாங்களோ அவங்க பக்கம் தானே பார்க்க முடியும். இப்போ அவர் கொடுத்துருந்தாலும் அவர் மோசம் பண்ண முடியாதுல்ல. ஆறாயிரம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு விலைவாசிலாம் ஏற்றக்கூடாது இல்லை, அதே நார்மலாக இருந்தால் பரவாயில்ல. ஆறாயிரம் கொடுத்துட்டுமே கேஸ்ல இருந்து சில எல்லாத்தையும் ஏற்றிட்டாருன்னா அதையும் ஒரு பக்கம் பார்க்க யோசிக்க வேண்டியதாக இருக்குது இல்லை.
ஓகே, உங்களுக்கு என்ன டவுட்னா இப்ப இந்த ஆறாயிரம் ரூபாய் எதுல இருந்து எடுத்து கொடுத்தாரு? இப்ப சப்போஸ் இந்த ஆறாயிரம் ரூபாய் நம்ம எது எதெல்லாம் விலை வச்சு ஏறுன்றது பயமா இருக்கு.
கரண்ட் பில்லு ஏறுமா? முதல்ல கேஸ் பில்லு அதிகமாக ஏறுது, அதானே பயமாகுது.
ஓகே,
இப்போ ஆயிரம் ரூபாய் தாண்டி இப்போ என்ன ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஆள் தான் இருக்குது, இரநூறுவா குறைஞ்சிருக்கு.
ஆறாயிரம் ரூபாய்ன்றது வந்து மு க ஸ்டாலின் ஐயா வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்கப்படல, ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட்டுடைய பணம் தான். அப்ப அந்த கவர்மெண்ட் அதான் இப்ப இந்த கவர்மெண்ட் பணத்தை எப்படி ஈடு கட்டுறதுன்னு தெரியாம சோ இது வந்து எப்படி பண்ணுவாங்கனாக்கா விலைவாசில ஏத்துவாங்கன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு.
வழங்குறாங்க நிறைய பேர் தான் பயமா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இந்த ஆறாயிரம் கொடுத்த உடனே அதான மக்கள் பயமா இருக்குது. அரிசி பருப்பு விலை விலை ஏறிடுமா, இல்ல கேஸ் விலை ஏறிடுமா, என்ன பண்ணுவாங்களோ அப்படின்னு தானே இருக்கு. இப்போ தக்காளி நூறுரூபா இருந்தது, எண்பது ரூபா இருந்து இப்போ நார்மலுக்கு வந்துக்குது.
ம் இப்ப சென்னையில ஓகே, இப்ப சென்னையில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்குன்னு வராங்க. ஊர் நாட்டுல இருந்து சென்னைக்குன்னு வேலைக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு மாதம் வருமானம் இவ்வளவு இருந்தா இங்க வந்து சென்னையில பிழைக்க முடியும்னு நினைச்சா எவ்வளவு வருமானம் சமைச்சா முடியும்?
அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் செலவு வந்தாதான் கைக்கு செலவு பண்ண முடியும், அவங்க பழைக்க முடியும்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வரணும், மாசம் முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சாதான் சென்னையில குடும்பம் நடத்த முடியும். அப்புறம் முடியாது.
ஒரு வாடகை வந்து எவ்வளோ, ஒரு பத்தாயிரமா இருந்தால் தான் நேச்சுரா. ஒரு மூணு பேர் மூணு பேர் இருந்தாலே ஒரு ஆறாயிரம் தான்.
ஓகே
அதிகமாக இருந்தாலும் நாலு பேர் இருந்தாலும் விட மாட்டாங்க வாடகையும். அவ்வளோ இருந்தால் தான் அவங்களுக்கும் வருமானத்துக்கு சரியா இருக்கும்.
ஓகே, அப்போ மு க ஸ்டாலின் ஐயா கிட்ட நீங்க ஏதாவது ஒண்ணு கேள்வி கேட்கணும்னா என்ன கேள்வி கேட்பீங்க? கேமரா பார்த்து கேளுங்க.
என்ன கேர் பண்ணாங்க, எங்களுக்கு இதே நார்மலாக இருக்கணும் விலைவாசி, நாங்களும் நாலு பேர்கிட்ட நல்லா முன்னேறணும், கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், இதை தான் நாங்கள் கேட்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவரையும் மறுபடியும் முதலமைச்சரா தேர்ந்தெடுப்பீங்களா?
தேர்ந்தெடுக்கணும். எல்லாம் நான் ஒரு ஆள் போட்டால் போதாது, எல்லாருமே இதே மாதிரி முயற்சி பண்ணணும்ல.
முதல்ல நீங்க நினைங்க.
ஒவ்வொருத்தர உங்களுடைய கருத்து என்ன கேக்குறாங்க.
நாங்க நினைக்கிறதால சொல்றோம்.
நாங்க நினைச்சுன்னு தானே இருக்கிறோம்.
நாங்க நினைக்கிறதால ஆறாயிரம் கொடுத்ததுனால தான் பெருமையா சொல்றோம், இல்லைன்னா சொல்ல முடியுமா?
இப்ப நிறைய பேரோட கருத்து என்னன்னா, இப்ப ஆறாயிரம் ரூபாய் இப்ப மு க ஸ்டாலின் வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, ஓகேங்களா? இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா காசு கொடுத்தா ஓட்டு போட்டுடலாம்னு ஒரு மெயின்ல இருக்காங்க. உங்க கருத்து என்னது?
காசு கொடுத்தாலும் கொடுக்கலையே, ஆக மொத்தம் நாங்க ஆறாயிரம் கை நீட்டி வாங்கிட்டோம், அவருக்கு தான் ஓட்டு, அவ்வளவுதான்.
அப்ப காசு கையில நல்லவங்களா கெட்டவங்களா அதான் தேவை கிடையாது. கையில காசு வந்துட்டா நாங்க ஓட்டு போட்டே தீருவோம், அப்படி ஒரு மனநிலையில இருக்கீங்க.
காசு கொடுத்தாலும் கொடுக்கலையே, நாங்க என்ன சொன்னேன், கொடுத்தாரா கொடுக்கலையே, ஆக மொத்தம் ஓட்டு அவருக்கு தான் சொன்னேன். நான் காசு வந்ததுனால இல்லை, இருந்தாலும் இவ்வளவு ஆறாயிரம் கொடுக்க மனப்பாக்கம் வந்திருக்குல்ல, இதுக்கு மேல மேலுக்கு செய்வார்ல, அதை யோசிக்கணும்ல.
எதனால அவருக்கு தான் ஏன் அவர் அந்த அளவுக்கு ரசிக்கிறீங்க? ம் இதே எடப்பாடி ஆட்சியில தான் இதுமாதிரி கொரோனாவுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
அதனால இது ஆறாயிரம் இல்லை, இன்னும் மேலுக்கு இன்னும் ரெண்டாயிரம் போட்டு கொடுப்பாருன்னு.
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடிக்கு போடுங்க, அவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாரு.
அவர் கொடுப்பாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி?
ஆஹ் நீங்க கையெழுத்து போட்டு தரீங்களா?
என்ன கேரண்டி சொல்லுங்க பாரு.
அதே ஓகே,
இப்பதானே சொன்னேன், நான் கவர்மெண்ட் வேலை செய்யல, ஒரு
அவர் போடுற கேளு.
அவர் கொடுப்பாருங்கிறதுக்கு என்ன கேரண்டி சொல்?
ரூபா நூறு ரூபா கொடுக்க முடியாதுங்க.
ஆ,
அதே மாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முதலமைச்சரா வந்துட்டா இவர் வந்து கையெழுத்து போட்டு வாங்கினார் மு க ஸ்டாலின் இவர், நான் வந்து இதெல்லாம் செய்யறேன்னு. இல்ல இல்ல, எல்லாருமே வாக்குறுதி தான் கொடுக்குறாங்க, சில நிறைவேற்ற மாட்டாங்க.
கிடையாது, இல்லை. சொன்னதுக்காக இப்பதான் ஆயிரம் ரூபா போடுறேன்னு ஒரு ஆறு மாசமா தான், ஒரு நாலு மாசமா போட்டுருக்கிறாரு. இன்னும் ஒரு வருஷம் நாலு வருஷம் ஆகி போச்சு.
நாலு மாசம் ஆகுது.
ஆயிரம் ரூபா போடுறேன் போடுறேன்னு சொல்லி இப்பதான் ஏற்பாடு பண்ணி போட்டாப்புல.
இங்க அண்ணாமலை, பிஜேபியில அண்ணாமலைன்ற ஒருத்தர் இருக்காரு, தெரியுமா உங்களுக்கு?
மாசம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா. நாங்க
அண்ணாமலை யாருன்னு தெரியாதா?
தெரியாது
பிஜேபியில சீமான் யாருன்னு தெரியுமா?
அவரு தெரியும்.
அவர் என்ன பண்ணுவாரு, என்ன பேசுவாரு?
அவரு நம்ம அவருக்கெல்லாம் அறிமுகம் கிடையாது, அந்த ஆளுக்கெல்லாம் ஒன்றும் எடுத்து சொல்ற ஆளு கிடையாது. நாங்க அதெல்லாம் கேட்கும்போது
அதனால கிடையாது. சரி, ஓகே. இங்க ஓபிஎஸ் பற்றி உங்க கருத்து?
அதெல்லாம் எதுவும் தெரியாது ஐயா.
திருமாவளவன் பற்றி உங்க கருத்து?
அதுதான் சொல்றதை கேளுங்க. அவங்கெல்லாம் நமக்கு அறிமுகமும் கிடையாது, அதை பத்தி பேச்சுவார்த்தையும் கிடையாது எங்களுக்கு.
சரி, ஓகே. உங்ககிட்ட
எங்ககிட்ட என்ன கேட்க?
அதேதான்.
அதேதான் சொன்னதான், வேற ஒண்ணு இல்லை.
அதேதானா? அதேதான்.
ஆமா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, ஓகே. தம்பி, நீ வந்து வளர்ந்துட்டனா நீ யாருக்கு